வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது முதல் பருவம் அலகு ரெண்டுல குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலத்தினும் பெரிதே என்கிற பாடலுக்கான சுருக்கமான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களில் மிக மிக முக்கியமான ஒரு நூல் தான் குறுந்தொகை. இந்த நூலில் என்னென்ன அடிப்படை தகவல்கள்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு பாடலுக்கான பொருளுக்கு போகலாம். இந்த நூலில் பார்த்தீங்கன்னா நானூறு ஆசிரிய பாக்களாலான பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. மொத்தமே வந்து அகம் சார்ந்த பாடல்களை உள்ளடக்கிய நூல் தான் இது. இதனை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இருநூற்றி ஐந்து புலவர்கள் பாடிய பாடல்கள் இந்த நூலில் இருக்கு. இந்த நூலை முதல் முதல்ல பதிப்பித்தவர் பார்த்தீங்கன்னா சௌரி பெருமாள் அரங்கன் அப்படின்றவர் தான். இதுல தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேர் இருக்காங்க. அதாவது ஒரு பாடலுக்கு ஆசிரியர் பெயர் தெரியலன்னா அந்த பாடலுக்குரிய ஒரு சிறப்பான தொடரையே அந்த ஆசிரியர் பெயராக கருதி பின்னால் வந்தவங்க வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் பெயர் தெரியாத பத்தொன்பது பேருடைய பாடல்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்த உரையாசிரியர்கள்லாம் அதிகமாக மேற்கோளுக்கு பயன்படுத்தின பாடல்கள்லாம் இந்த குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள்ன்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ நம்ம பார்க்க போகிற பாடலுடைய ஆசிரியர் தேவகுலத்தார். திணை குறிஞ்சி திணை. துறை துறை விளக்கம் பார்க்கலாம். தலைமகன் சிறைப்புறமாக அவன் வரைந்து கொள்ளுவது வேண்டி தோழி இயற்பழித்த வழி தலைமகள் ஏற்பட முடிந்தது. அதாவது தலைவி கூடி ஒழுகும் தலைவன் வேலிப்புறத்தை நின்றதை அறிந்த தோழி அவன் வரைந்து கொள்ள, அதாவது திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்னும் கருத்தை வலியுறுத்த எண்ணுகிறார். எனவே அவன் செவியில் படும்படியாக தலைவியை பார்த்து தலைவனது நட்பை படித்து கூறுகிறாள். அப்பொழுது தலைவியானவள் அவளது கருத்தை மறுக்கும் நோக்கில் அந்நட்பு மிக சிறப்புடையது என்று அவளுக்கு உணர்த்துகிறாள் அப்படின்றதான் இதுக்கான துறை விளக்கம். இந்த பாடலுக்கான சூழல் பார்த்தீங்கன்னா, தலைவன் தலைவியோட வீட்டுக்கு வெளியில இருக்கான். ரொம்ப நாளாக வந்து தலைவியை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். அவன் மீதான அந்த காதல் தலைவிக்கும் வந்து நிறையவே இருக்கு. அவளும் அதே மாதிரி தினமும் அவனை சந்திக்கிறான். ஆனால் இது இப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது, திருமணத்தை நோக்கி கொண்டு போகணும்னு நினைக்கிற தோழி என்ன பண்றா, ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வெளியில தலைவன் இருக்கும்போது தலைவி கிட்ட தோழி பேசுறா. எப்படி பேசுறான்னா, அவனை பழித்து கூறுவது போல, அதாவது புகழ்ந்து சொல்ல பழித்து கூறுவது போல வேணும்னே தான் வந்து செய்கிறா, தெரிஞ்சே தான் செய்கிறா. இது எதை நோக்கி கொண்டு போகும்னு அவளுக்கு தெரியும். அவள் எதிர்பார்த்த மாதிரியே தலைவனை தோழி திட்டும்போது தலைவி அதை மறுத்து பேசுகிறா. இல்லை இல்லை, தலைவன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் அந்த மாதிரிலாம் பழித்து பேசாத அப்படின்னு சொல்கிறான். இப்படி ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறத வெளியிலேருந்து கேட்கக்கூடிய தலைவன் தலைவி நம்ம மேலே எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கா அப்படின்றத உணர்ந்து கொண்டு இதுக்கும் மேலே காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமே வந்து திருமணத்துக்கான வேலைகளை செய்வான் அப்படின்றதான் தோழியோட நோக்கமாக இருந்தது.
பாடல் பாருங்க. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்று இந்த பாடலை தேவகுலத்தார் எழுதியிருக்கார். தோழி வந்து தலைவியை பார்த்து சொல்றா, உன்னுடைய தலைவன் உன் மேலே வந்து ரொம்ப அன்போடு இருக்கான், காதலோடு இருக்கான்னு சொல்லி நீ நினச்சிக்கிட்டு இருக்கானா, அப்படியெல்லாம் இல்லை, அவன் வந்து உன்னை ஏமாத்திடுவான், உனக்கு பொருத்தமானவன் கிடையாது, நான் எனக்கு தெரிஞ்ச வச்செல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்லாம் வந்து பொய்யாக அவன் மேலே வந்து நிறைய பழி போடுறா. நம்பிக்கை இல்லாத ஒரு எண்ணத்தை வந்து தலைவிக்குள்ளே விதைக்கிறா. ஆனால் இதெல்லாம் வந்து மறுத்து தலைவி பேசுகிறா. தலைவன் என் மீது கொண்ட காதலும் நான் அவன் மீது கொண்ட காதலும் மிக பெரியது. எதை விட பெரியது அப்படின்னு சொன்னா நிலத்தினும் பெரிதே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எவ்வளவு உயர்வானது அப்படின்னு கேட்கும்போது அது வானத்தை விட உயர்வானது, வானினும் உயர்ந்தன்று அப்படின்னு சொல்றா. அது எவ்வளவு ஆழமானது அப்படின்னு சொன்னா நீரினும் ஆறளவின்றே, அதாவது நீரை விட ஆழமானது அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மூன்றையும் நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல நம்முடைய தமிழர்கள் எந்த அளவுக்கு வந்து இயற்கையை புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத ரொம்ப அழகா வந்து தேவகுலத்தார் பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்திலே ரொம்ப பெரியது அப்படின்னு கேட்கும்போது நிலத்தை தான் வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. அப்போ இந்த நிலம் எவ்வளவு பெரியது என்பதை நம்ம கடந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ தமிழர்கள் உலகளாவிய அளவுல பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு இந்த உலகம் பரந்துபட்டது அப்படின்றத உணர்ந்ததுனால தான் உலகம் பெரியது என்பதை இந்த இடத்துல வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த உலகத்தை விட பெரியதாக இருக்கக்கூடியதுதான் என்னுடைய காதல் அப்படின்ட்டு தலைவி சொல்வதாக தேவகுலத்தார் எழுதுறார். அதே போல வானினும் உயர்ந்தன்று அப்படின்னு சொல்றார். அதாவது இருக்கிறதுலே வானம்தான் உயரமானது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மலைகள் காடுகள் எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்து பிறகுதான் வந்து நம்முடைய தமிழர்கள் இதை விட உயர்வானது வானம்னு சொல்லியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் தேவகுலத்தார் இந்த இடத்துல வானத்தை விட உயர்வானது, வானம்தான் உயர்வானது என்றால் அதை விட உயரமானது எது என்றால் தலைவன் மீது நான் கொண்ட காதல் அப்படின்னு தலைவி சொல்வதாக எழுதுறார். அதுக்கடுத்தது ஆழமானது அப்படின்னும் போது நீர்நிலைதான் ஆழமானது. இப்போ நீர்நிலைனா நம்ம ஆறு, குளம், ஏரி இதெல்லாம் வந்து ஆழமான பகுதிகளை உள்ளடக்கிய நீர்நிலைகள் அப்படின்றோம். ஆனால் அதை விட ஆழமான நீர்நிலையாக கடலை அன்றைய தமிழர்கள் வந்து புரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கு பரதவர்கள் என்கிற இனத்தவர்கள்லாம் வந்து வாழ்ந்திருக்காங்க. அன்றைக்கு நெய்த நிலம் இருந்திருக்கு, கடல்ல மீன் பிடிச்சிருக்காங்க, அதனால கடலில் மூழ்கி முத்து எடுத்திருக்காங்க. அதனாலையும் கடல் எவ்வளவு ஆழமானது என்று தெரியும். அதே போல ஏரி, குளம், ஆறை விட கடல் ஆழமானது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தாங்க.
அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துல வந்து நீரினும் ஆரளவென்றே அப்படின்ற நீரை விட, நீர் என்பது இந்த இடத்துல கடல் நீரை எடுத்துக்கலாம். கடல் நீரை விட, கடலை விட ஆழமானது என்னுடைய காதல் என்று தலைவி சொல்வதாக அவர் எழுதுறார். அந்த அளவிற்கு இவள் காதலிக்கக்கூடிய அந்த தலைவன் யார் அப்படின்ற ஒரு வினாவிற்கு விடையும் எழுதுறாரு. கருங்கோட் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. அதாவது மிக அற்புதமான மலைப்பகுதி அது. ஏன்னா குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த குறிஞ்சி நிலத்தை பற்றி தான் அந்த பாடல் இருக்கு. அப்போ குறிஞ்சினாவே குறிஞ்சி பூ பூக்கக்கூடிய இடம், மலையும் மலை சார்ந்த பகுதியும். அந்த குறிஞ்சி பூ எங்க பூக்கும்னா குறிஞ்சி மரத்தில் தான் பூக்கும். அது கருங்கோள்களை உடைய குறிஞ்சி மரம். அந்த மரத்துல பூக்கக்கூடிய அந்த குறிஞ்சி பூவிலிருந்து தேனை உறிஞ்சி கொண்டு போகக்கூடிய தேனியானது பெரிய பெரிய தேன் அடைகளை எல்லாம் அந்த மலையில் இருக்கக்கூடிய மரங்கள்ல வந்து கட்டுமா. அப்படிப்பட்ட மலை நாட்டை சார்ந்தவன் தான் என்னுடைய தலைவன். நான் காதல் கொண்டிருக்கக்கூடிய தலைவன் எங்க இருக்கான்னா மலையில தான் இருக்கான் அப்படின்றத தலைவி சொல்றா. இந்த இரண்டு பேருக்குமான காதல் எவ்வளவு இனிமையானது, எவ்வளவு சிறந்தது என்பதை இன்னும் சொல்லணும்னு ஆசைப்பட்ட தேவகுலத்தார் இந்த ஓமை எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிஞ்சி பூ கொண்டுன்றார். அதாவது குறிஞ்சி பூ அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ, அரிதான பூ. அப்போ மிக அரிதான காலங்களில் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு குறிஞ்சி பூ போன்றதுதான் இவர்களுடைய காதல். அது மட்டும் கிடையாது, அந்த குறிஞ்சி பூவிலிருந்து தேனை உறிஞ்சி கொண்டு போயிட்டு தேன் கூடு கட்டுகிற அந்த தேனியினுடைய செயல் போற்றத்தக்கது, அந்த தேன் இனிமையானது அப்படின்னு பல இலக்கியங்கள்ல வந்து எழுதியிருக்காங்க, பல ஆய்வாளர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு அரிதினும் அரிதான இனிமையிலும் இனிமையான தேன் போன்றதுதான் இந்த காதல். அப்போ இந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய காதல் மிக உன்னதமானது. அது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, நீரை விட ஆழமானது, குறிஞ்சி பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேனை விட இனிமையானது, உயர்ந்தது என்றெல்லாம் தேவகுலத்தார் பாடுகிறார். அதாவது இது முழுக்க முழுக்க தமிழருடைய அன்றைய காலகட்டத்து அந்த காதலனுடைய அந்த இன்பத்தை, காதலனுடைய அந்த வலிமையை, காதலனுடைய சிறப்பை இந்த வெளி உலகத்துக்கு சொல்லணுன்றதுக்காகவே தேவகுலத்தார் எழுதின பாடல் போல அமைஞ்சது. இந்த பாடலும் அதற்கான விளக்கம் கேட்ட உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி, அன்றைய தமிழர்கள் காதலித்தார்கள், அந்த காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்று எண்ணினார்கள். அதே போல அவர்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இது போன்ற வீடியோக்கள் இன்னும் நிறைய தொகுப்புகள்லாம் நம்ம சேனலில் இருக்குது. தேர்வுக்காக படிக்கக்கூடியவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள்.